ஐயா ப்ரோ, இந்த டிராமாக்கு ஒரு எண்டு கிடையாதா ப்ரோ? இந்த டிராமாக்கு ஒரு எண்டுங்கிறதே கிடையாதான்னு கேக்குறேன். எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி ஏதோ ரொம்ப நியாயமா இருந்துக்கிற மாதிரியே ரெண்டு சைடு மூணு சைடா உட்கார்ந்து நினைத்தியா பேசிக்கிட்டே இருக்காங்களே, எதுக்கு ப்ரோன்னு கேக்குறேன். இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். ஆக்சுவலா இந்த விஷயம் வரும்னு எனக்கு தெரியும் ப்ரோ. ஏன்னா காலையில வீட்டுக்குள்ள வந்த மூணு குடும்பங்களுமே சௌந்தர்யா பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு போயிட்டாங்க. அப்படியே சௌந்தர்யா பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டாங்க. ஐயோ சௌந்தர்யா இல்லாத வீடா, சௌந்தர்யா இல்லாம இந்த வீடு இருக்குமா, சௌந்தர்யா தான் மாசு, சௌந்தர்யா தான் கெத்து, சௌந்தர்யா தான் மிகப்பெரிய என்டர்டெய்னர் அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசிட்டு போயிட்டாங்க. நான் அப்பவே நினைச்சேன் ரைட்டு, இந்த கண்டென்ட் வந்தாலே ஒரு சில பேருக்கு ஒத்துக்காதே, கண்டிப்பா குளிர்ச்சாரம் வந்த மாதிரி கண்டிப்பா ஆடுவாங்களே நினைச்சா அதே மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இது ரெண்டாவது ஃபேமிலி வந்துட்டு போனோடனே வீட்டுக்குள்ள நம்ம Jacklin மஞ்சரி இவங்க ரெண்டு பேருமே ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு என்ன பேச ஆரம்பிச்சாங்க தெரியுமா? என்ன வீட்டுக்குள்ள வந்த ரெண்டு பேருமே சௌந்தர்யா பத்தி பேசிட்டு போறாங்க, அப்ப இந்த வீட்டுக்குள்ள சௌந்தர்யா ஏதோ பண்ணிருக்கானே, அவ வந்து ஏதோ ஒண்ணு பண்றேன் ஏதோ ஒண்ணு பண்றேன்னு ஏதோ ஒண்ணு பண்ணி வெளியே ரீச் ஆயிருக்கா, அதனாலதான் வந்த ரெண்டு பேருமே சௌந்தர்யா பத்தி இப்படி பேசிட்டு போறாங்க, அவ என்ன பண்றான்னு தான் தெரியலன்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்றாங்க. அதுக்கு சைட்ல இருந்து ஜாக்லினே, அவ என்ன பண்றான்னு எனக்கு தெரியாதுப்பா, ஆனா ஏதோ பண்றா, ஆனா அது என்ன பண்றான்னா ஒரு மாதிரி நம்ம கூட இருந்துட்டு நம்மளே குத்தி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, அதான் எனக்கு பிடிக்கல, என் கூட இருக்கா, என்னை பத்தியே தப்பா பேசுறா, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அது எப்படி வெளியே போகலாம் எனக்கு தெரியல, ஆனா எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுல நான் ஒண்ணு சொல்லி ஆகணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு மஞ்சரி கேட்கல. ரெண்டு குடும்பங்கள் வந்துச்சா அந்த ரெண்டு குடும்பங்களும் சௌந்தர்யா பத்தி பெருமையா பேசிட்டு போதே அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும், சௌந்தர்யா அவ்வளவு கண்டென்ட் கொடுக்குறாளா என்ன அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாங்க. அதையே புரிஞ்சிக்காம, அதை புரிஞ்சிக்க முடியாம, ஆக்சுவலா புரிஞ்சிக்கலன்னு இல்ல, புரிஞ்சிக்க முடியாம ஏத்துக்க முடியாம சௌந்தர்யா பத்தி இப்படி பேசிட்டே இருந்திருப்பாங்க. அப்புறம் மூணாவதா நம்ம விஜய் விஷாலுக்கான குடும்பம் வந்திருக்கோம்ல, அதுல நம்ம அப்பா தரமான சம்பவம் பண்ணிருப்பாங்க. அப்பா வீட்டுக்குள்ள பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க, பூரா பையில பிளாஸ்ட் தான். முக்கியமா கடைசியில சௌந்தர்யா ராணு ரெண்டு பேரையும் வச்சு நல்லா காமெடி பண்ணிருப்பாங்க. ரெண்டு பேருக்கான பாட்டு சூப்பர். முக்கியமா ராணு நீ டான்ஸ் சூப்பர் ஆடுறப்பா, உன்னோட டான்ஸ் இருக்கு தெரியுமா, அதுதான்டா டான்ஸ் அப்படின்னு மாதிரி வச்சு எல்லாரும் வச்சு சம்பவம் செஞ்சிருப்பாப்ல. அப்பவே யோசிச்சேன் ரைட்டு வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் இருக்கும், கண்டிப்பா ஏதாவது ஒரு டாக் இருக்கும் நினைச்சா இந்த மூணாவது குடும்பம் தான் நம்ம விஜய் விஷாலுக்கான குடும்பம் உள்ள வந்துட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு வெளியே போனோன்னு திருப்பி ஆரம்பிச்சாச்சு. திருப்பி ஆரம்பிச்சாச்சு. இவ என்ன பண்றான்னு தெரியல, ஏதோ ஒண்ணு பண்றா, இவ பாடுறது ஆடுறது எல்லாமே வெளியே போகுது போல, எல்லா கண்டென்ட் ரீச் ஆகுது, வீட்டுக்கு வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னா சௌந்தர்யா ஏதோ பண்றான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி சௌந்தர்யாக்கான புரணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது ஏன்னா மத்தியானத்துல இருந்தே நம்ம Jacklin அப்படிலாம் பேசும்போது பக்கத்துல ரயன் உட்கார்ந்துருந்தான். அதனால ரயன் என்ன பண்றான் தெரியுமா, நேரா போயிட்டு சௌந்தர்யா உட்காந்து, சௌந்தர்யா இங்க பாரு சௌந்தர்யா, நீ வந்து Jacklin இப்படி எல்லாம் பேசணும் தெரியுமா, நிறைய இடங்கள் அப்படிலாம் பேசியிருக்க இப்படிலாம் பேசியிருக்க, அதனால ஜாக்லினுக்கு அதை அது பிடிக்கல, ஒரு மாதிரி கஷ்டப்படுறா, உன் மேல ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கு போல, நீயே பேசிட்டா கரெக்டா இருக்கும், இருந்தாலும் நீ பண்ண தப்பு பத்துக்கோ, இந்த மாதிரி நீ பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல சௌந்தர்யா வைக்கிறது ஒரே ஒரு ஸ்டாண்டு தானே. இங்கே ஒரு ஸ்டாண்டு ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன்பா, அப்புறம் வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நீங்க கெஸ் பண்ணிக்க மாட்டீங்க. இந்த இடத்துல நான் சொல்ல வர ரெண்டு ஆட்களுமே கரெக்டான ஆட்கள் கிடையாது. சௌந்தர்யாவுமே ஜாக்லினுக்கு உண்மையா இல்ல, ஜாக்லினுமே சௌந்தர்யாவுக்கு உண்மையா இல்ல, ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பொய் தான் சொல்லிட்டு சுத்துறாங்க. ஓகேவா, இவங்க இவங்கள தப்பா பேசியிருக்காங்க, அவங்க இவங்கள தப்பா பேசியிருக்காங்க, ரெண்டுமே நடக்கதான் செஞ்சிருக்கு. ஆனா என்ன, கடைசி நாட்கள் வர வர சௌந்தர்யாக்கான இது ஹைலைட் பண்ணப்பட்டுட்டு ஜாக்லினுக்கான விஷயங்கள் அப்படியே கம்மி பண்ணப்பட்டுட்டு. ஏன்னா கடைசியில ரெண்டு மூணு வாரங்களா Jacklin ஒரு மூணு நபர்களை மட்டும் பிடிச்சுக்கிட்டாங்க. அதான் நம்ம தீபக் அண்ணன், மஞ்சரி, முத்துக்குமரன், இந்த மூணு பேரை மட்டும் பிடிச்சுக்கிட்டு அந்த மூணு பேரை வச்சு மட்டுமே கேம் ஆடிட்டு இருக்காங்க. சோ வேற யாருக்கிட்டையும் கனெக்ட் ஆகல. அதனால மட்டுமே ஜாக்லினுக்கான நிறைய விஷயங்கள் வெளியே தெரியல. ஓகேவா? அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்ல. அதனால மட்டும் தான் அவங்களுக்கான விஷயங்கள் வெளியே தெரியல. இந்த இடத்துல திருப்பி ரயான் வந்து போய் பேசிட்டு இருக்கான். ரயான் வந்து நீயே பேசினா சரியாயிரும் நினைக்கிறேன். முக்கியமா நீ வந்து அந்த ரெட் கார்பெட் மேட்ல அவ வந்து ரெஸ்ட் ரூம்ல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உட்கார்ந்திருந்தா. அப்படி ஃபீல் பண்ணி உட்கார்ந்திருக்கும் நீ போயிட்டு டக்குன்னு கிண்டல் பண்ற மாதிரி, ஏய் கேக்குக்கு இல்லடி, கேக்குக்கு மட்டும் அல்றேன்னு சொல்லிடாதடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி பேசினல, அதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ரயான் வச்சிட்டு இருக்கான். அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, டேய் நான் வேணும்னு பேசலடா, நான் ஒரு ஃபன்னா சொல்ற மாதிரி தான் சொன்னேன்டா. ஏன்னா அவ அவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தா, ரெட் கார்பெட் மேட்டர்ல அவ்வளவு நேரம் சூப்பரா தான் சுத்திட்டு இருந்தா. ஆனா சடனா கவனிச்சா அந்த கேக் மேட்டருக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமா ரியாக்ட் பண்ணிட்டு உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சா. அப்ப எனக்கு எப்படா இருக்கும், எனக்கு அப்படிதான்டா தோணும்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமா Soundariya அவங்களுக்கான பாயிண்ட் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இதுல ரயான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், எனக்கு புரியுது, இருந்தாலும் ஒருத்தவங்க அழுதுட்டு இருக்குமோ அந்த இடத்துல நீ இந்த மாதிரி பாயிண்ட் சொல்லிருக்க கூடாது. எப்படி நீ அழுதுட்டு இருக்குமோ இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பாயிண்ட் சொன்னா அந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தும் அந்த ஆளு. நீ யோசிச்சு பாரு, நீ அழுதுட்டு இருக்குமோ உங்ககிட்ட வந்து நானோ இல்ல ஜாக்லினோ இப்படி ஏதாச்சும் சொன்னா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அந்த மாதிரிதான் அவளுக்கும் இருந்திருக்கும். அதனால நீ வந்து அவகிட்ட தனியா போய் பேசிட்டேன்னா எனக்கு என்னமோ அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடும் நான் நினைக்கிறேன். அதனால நீ முடிஞ்சா தனியா போய் பேசுன்னு சொல்லிட்டு இருக்குமோ அந்த இடத்துல சௌந்தர்யா உடைய ஆரம்பிச்சாச்சு. அந்த இடத்துல சௌந்தர்யா உடஞ்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லடா நான் வேணும்னு பண்ணலடா, நான் சும்மா தான் பண்ணேன்டா, எனக்கு தெரிஞ்சு பண்ணலடா அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிச்சாச்சு. அதை பார்த்தேன் எனக்கு ஒரு விஷயம், அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு, என்ன விஷயம் தெரியுமா? ரைட்டு, இன்னைக்கு எப்படி Jacklin ஃபேமிலி வருவாங்களான்னு தெரியல, நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வந்து நம்மகிட்ட கொஸ்டின் கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அழுதுறோம்னு சொல்லி அழுதுட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா இங்க ஒண்ணு சொல்லிக்கிறேன், இவ்வளவு நேர்மையின் சிகரம் மாதிரி ரயான்ட்ட பேசி ரயான் மூலமா சொல்லி இங்க அனுப்பியிருக்காங்கல்ல, இந்த Jacklin அவர்கள் Soundariya அவர்களுமே பின்னாடி பேச செஞ்சிருக்காங்க. ஏன்பா இந்த சாட்டர்டே சண்டே கைத்தட்டல வந்தானே இதே Jacklin தானே Soundariya பத்தி பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? அந்த நம்ம மஞ்சுரி, Jacklin, முத்துக்குமரன் மூணு பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் சொல்லியிருப்பாப்ல, யார் ஃபேன்ஸ் வந்தாலுமே அங்க அங்க வந்து சௌந்தர்யாவுக்கு பயங்கரமா கைத்தட்டல் வருதுன்னு சொல்லும் போது அங்க இதே Jacklin தான் ஒண்ணு சொல்லுவாங்க, கவனிச்சீங்களா? அன்ஃபேர் அடே, அதெல்லாம் ரொம்ப அன்ஃபேரா, ஒண்ணுமே பண்ணாத அளவுக்கு ஏன்டா கைத்தட்டல் அப்படிங்கும் போது அப்ப அது என்ன வார்த்தைகள்? அதாவது நீங்க நீங்க வந்து இப்ப ரீசெண்டா நடந்த வார்த்தைகள் மட்டும் பிடிச்சிக்கிறீங்களா? நான் ஒண்ணு கேக்குறேன், அது Soundariya தப்பு தான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நான் Soundariya ஸ்டாண்ட் எடுக்கவே இல்லை இந்த இடத்துல. நான் ஜாக்லினும் தப்பு தான் சொல்ல வரேன், ஓகேவா? ஏன்னா அவங்க அங்க என்ன பாயிண்ட் சொல்றாங்க, அவ என்னடா பண்றா, ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணாத அளவுக்கு ஏன்டா இவ்வளவு நாள் கைத்தட்டல் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க இவ்வளவு நாள் அவங்க கூட தானே இருந்தீங்க, இவ்வளவு நாள் அவங்க கூட தானே இருந்தீங்க, இவ்வளவு நாள் அவங்க கூடயே இருந்துட்டு கடைசியில ஒண்ணுமே பண்ணாத ஆளுக்கு கைத்தட்டல்னா அப்ப இப்ப இதுக்கு முன்னாடி கைத்தட்டல் வந்தப்ப மட்டும் Soundariya வீட்டுல பயங்கரமா கண்டென்ட் கொடுத்தாங்களா என்ன? அப்பவும் சேம் இதே தான் பண்ணாங்க, இப்பவும் சேம் அதே தான் பண்றாங்க. Soundariya பத்தி ஒண்ணு சொல்லிட்டா, இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து ஒரே கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்க ஒரே ஒரு ஆள் Soundariya தான். ஒரே கண்டென்ட் தான், வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் இந்த ரியாக்ஷன்ஸ் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். சும்மா என்னதான் பாட்டு பாடி சுத்துறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர வேற ஏதாவது ஒண்ணு டிஃபரெண்டா கொடுத்துருக்காங்க வாய்ப்பே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது. ஒரே கண்டென்ட் தான், அதே ஒரே கண்டென்ட்டுக்கு தான் தொடர்ந்து கைத்தட்டல் வந்துட்டு இருக்குது. அப்போ நீங்க சடனா இந்த வாரம் உங்களுக்கு கைத்தட்டல் வந்தோடனே நீங்க போயிட்டு அவ என்ன பண்ணா, ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணாம அவளுக்கு எதுக்கு கைத்தட்டல் வருதுன்னே தெரியலன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க இவ்வளவு நாள் வன்மத்துல தானே இருந்திருக்கீங்க, இவ்வளவு நாள் வன்மத்திலே பொறாமையில தானே இருந்திருக்கீங்க, உங்களுக்கு கைத்தட்டல் வரல அவளுக்கு வந்திருக்குது, அது ஏன் வந்துச்சு? இப்போ உங்களுக்கு வந்துட்டு உடனே உண்மையை சொல்றீங்க, உங்க மனசுக்குள்ள இருந்த உண்மையை சொல்றீங்க, அவ ஒண்ணுமே பண்ணல அவளுக்கு ஏங்க புரியுதா? புரியுதா ப்ரோ? ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் உண்மையா இல்ல. இங்க சௌந்தர்யா சொல்றது என்னன்னா, ஜாக்லினால என்னோட கேம் பாதிக்கப்படுது, நிறைய இடங்கள்ல ஜாக்லினுக்கே தெரியாம அவளுக்கான ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள வந்துருது, அதனால என்னோட கேம் வெளியே வர மாட்டேங்குது. நான் ஒரு கேம் ஆடினா கூட அந்த இடத்துல Jacklin இருக்கிறதுனால பார்த்து பார்த்து ஆட வேண்டியிருக்குது, அதனால என்னால அந்த கேம் வந்து ஃபுல்லா பண்ண முடியல. சோ நான் அந்த கேம் இப்படியே கட் பண்றேன், இப்படியே கட் பண்ணிட்டு எனக்கான கேம் மட்டும் ஆடிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது நம்ம நார்மலா இருக்கும் இருந்துக்கலாம். மத்த தடவை நான் வந்து கேம்னு வருமா கேமை தான் பார்ப்பேன், அது நாமினேஷனோ ஒஸ்ட் பெர்ஃபார்மர் எதுனாலுமே நான் கேம் கேமா தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அது சௌந்தர்யாக்கான ஸ்டாண்ட். ஆனா ஜாக்லினுக்கான ஸ்டாண்ட் என்ன, நார்மலா ரொம்ப பேசிப்போம், மத்தபடி ஏதாவது கேப் கிடைச்சா மட்டும் அடிப்போம் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கீங்க. எப்பா இதே Jacklin Soundariya வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கதா செஞ்சிருக்காங்க, நாமினேஷன்ல போய் பேசதா செஞ்சிருக்காங்க, எல்லா விஷயங்களும் எல்லா இடங்களையும் நடக்கதா செஞ்சிருக்குப்பா, நடக்காமலாம் இல்லவே எல்லா இடத்துலயும் நடந்திருக்கேன்ப்பா. கடந்த ஒரு வாரமா நம்மளும் தான் கவனிச்சுட்டு இருக்கோம், சௌந்தர்யா பத்தி கடுமையா பின்னாடி பேசிட்டு இருக்காங்க. நீங்க உண்மையா நண்பர்களுக்கு உண்மையா இருந்தீங்கன்னா ஒருத்தன் நமக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டா கூட அவனை பத்தி பேசாம கடந்து போகுமோ தவிர அவனை பத்தி பின்னாடி தப்பா பேச மாட்டோம், ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குங்க, நான் சொல்லிட்டா உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு நண்பர்கள் இருந்தா அந்த நண்பர்கள் உங்களுக்கு உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனா அதே நண்பருக்கு நீங்க உண்மையா இருக்கும்னு நினைக்க மாட்டீங்களா? அவன் தான் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டான், அவன் தான் உங்களை முதுகுல குத்திட்டு போயிட்டானா நீங்க ஏன் அவங்கள பத்தி திருப்பி பேசுறீங்க? நீங்க ஏன் திருப்பி திருப்பி அவங்கள பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க? சோ நீங்களும் அதே கண்டென்ட்ல தான் போறீங்க, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இங்க அவங்க தப்பு இவங்க தப்பு எல்லாம் கிடையவே கிடையாது, ரெண்டு பேருமே தப்பு, ரெண்டு பேருமே சரி. அவங்கவுங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது அவங்கவுங்க சைடு சரிதான், ஆப்போசிட் சைட்ல இருந்து பார்க்கும்போது ரெண்டுமே தப்பு தான், ஓகேவா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மொத்தத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, காலைல இந்த பாராட்டுகள் வந்தது பொறுத்துக்குள்ளே போல ஒரு வித்தியாசமா பேச ஆரம்பிச்சாச்சு. இதுல மஞ்சரியுமே சில இடங்கள்ல கொஞ்சம் வன்மத்தை காட்டுறாங்க. மஞ்சரிக்கான ஆட்டிடியூட் எனக்கு கொஞ்சம் சுத்தமா பிடிக்காத மாதிரி ஃபீல் ஆகுது. முக்கியமா அவங்க ஃபேமிலி வந்து அருணுக்கு ஆப்போசிட்ல பேசிட்டு போன அப்புறமே அவங்க வீட்டுக்குள்ள பேசுற எல்லா கண்டென்ட்டுமே ஒரு உண்மையான கண்டென்ட் மாதிரி கரெக்டா பேசுற மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு என்னமோ செட் ஆகல. அவங்க அம்மா பேசிட்டு போனது ஓகே, ஓகே அதெல்லாம் ஓகே தான், இருந்தாலுமே அவங்களுக்கான ஆட்டிடியூட் ஒன்று இருக்கு தெரியுமா, அந்த ஆட்டிடியூட் எனக்கு என்னமோ டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல சௌந்தர்யா அழுதாச்சு, இப்ப திருப்பி ஜாக்லினை போய் ரயான் அவர்கள் சமாதானப்படுத்துறாப்ல. மொத்தத்துல திருப்பி அந்த கோவா கேங் ஒண்ணு சேர்க்க பாக்குறீங்களா? இல்ல கோவா கேங்ல அது பேரு டிராமா கேங், சரி டிராமா கேங்ல அது பேரு என்ன பச்சோதி கேங், அந்த கேங் ஒண்ணு சேர்க்க பாக்குறீங்களா என்ன? வேணாண்டா டேய், அந்த கண்டென்ட் அப்படியே முடிச்சு விடுங்கடா. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் உண்மையா இல்ல ப்ரோ. உங்களுக்கான கருத்தை கமெண்ட்ல போடுங்க.